என்ன என்ன ரோஸ். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன காலையில் பால் ஊற்றணும். என்ன இங்கே வந்து நின்ட்டாலே கத்த ஆரம்பிச்சிடும். அப்புறம் எப்படி இருக்கீங்க? மலேசியாலாம் போயிட்டு வந்தாச்சு. சுற்றுப்பயணம் மிக சிறப்பாக இருந்துச்சு. இத்தனை வருஷம் போனது திடீர்னு போனோம்னா அதுக்கு வந்து நேரம் காலம் டைம் கரெக்டாக அமையணும். திடீர்னு ஒரே 10 நாள் பிளான் ஆச்சு. நம்ம பிரதர் ஒருத்தர் அப்படியே கூட்டின்னு போயிட்டு, அதுவும் சாதனம் கூட்டின்னு போனீங்க ஃபஸ்ட் கிளாஸ். இப்போது ஃபஸ்ட் கிளாஸில் வந்து டிக்கெட் 10 ரூபானா, சாதாரண கிளாஸில் 10 ரூபானா, ஃபஸ்ட் கிளாஸில் அதோட 10 மடங்கு ஜாஸ்தி. வேறு லெவலுங்க, எப்படி சொல்கிறது. நல்லா என்ஜாய் பண்ணேன். ஊரெல்லாம் நல்லா சுற்றி காமிச்சார். நடக்க ஊரில் ஒரு ஏசி கார் வச்சார். 4-5 காரில் ஒரு சரு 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 ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கார். அவர் வீடு அங்கே பெரிய ஒரு 25வது மாடியில் 50வது மாடியில் தங்க வச்சார். முருகன் கோயில் கூட்டின்னு போனார். முதல் மரியாதை கிடச்சிது. நல்லா என்ஜாய் பண்ண கோயிலை, இடத்த எல்லாமே பார்த்தேங்க. இன்னும் ஒரு முக்கியமாக 4-5 இடம் பார்க்கணும், முடியல, டைம் இல்லை. அதுக்கோசம் நான் கிளம்பி வந்துட்டேன். அவர் இருக்க சொல்கிறாரு, சூரிய இங்கே தம்பி தனியாக இருப்பானே, கஷ்டம் இல்லை. 5 நாளில் வந்து நான் வந்தோன்னு குளிப்பாட்டிட்டேன். குளிப்பாட்டுறது பயப்படுறாங்க எங்கள் ஒய்ஃபு. ஏன்னா டியூபு கீடு பிடிங்கி வந்துச்சுன்னா குளிப்பாட்டுறப்போ பயப்படுறாங்க. உடம்பை துவச்சி விட்ருக்காங்க எங்கள் ஒய்ஃபு. 1 2 நாள் 3 நாள் துவச்சி விட்ருக்காங்க. என் தம்பி பாலாஜி திருவத்தூர்லேருந்து வந்து அவன் ஒரு நாள் உடம்பு ஃபுல்லாக துவச்சி விட்ருக்கான். மற்ற நாள் இவங்க தொடச்சி விட்ருக்காங்க. குளிப்பாட்டுறது பயப்படுறாங்க. அந்த குளிப்பாட்டுறப்போ அந்த யூரின்லேருந்து பிடிங்கி வந்துச்சுன்னா, நான் திண்டிவனம், சேலம், ஈரோடு இங்கே எங்கன்னா இருந்தாலும் பஸ்ஸு பிடிச்சி வந்துடுவேன். நைட்டு பிடிச்சி காலைல. மலேசியாலேருந்து வர முடியாது. அதுதான் ஒன்று. ஓகே, நல்லா சுற்றி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. மலேசியா மக்கள் வேறு லெவலுங்க. இடம் அவ்வளோ நீட்டாக இருக்குது, ரோடு அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, ரோடுக்கு வந்து டாக்ஸி ஒரு வெள்ளி, ஆளுங்களும் கிடையாது. காடை காமிங்க சல்னு போயின்னே இருக்கணும். ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. நம்ம இந்தியன் மக்கள் கிட்ட கற்றுக்க வேண்டிய நிறைய இருக்குது, மலேசியா மக்கள் கிட்ட கற்றுக்க வேண்டிய நிறைய இருக்குது. விட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா? Right, okay, super. அடுத்து 5 நாள் அங்கே இருந்தேன். 5 நாள் நான் சாப்பாடே சாப்பிடல. சிக்கன், மட்டன், ஃபிஷ் நான் சாப்பிடவே மாட்டேன். ஆக்சுவலாக அங்கே வந்து வஞ்சிரம் நல்லா இருந்துச்சு. நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க வஞ்சிரம். அப்புறம் வந்து இறால் சூப்பராக. இறால் வந்து தோலோடு செய்கிறாங்க, அண்ணா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாப்பிட்றப்ப தோல் எடுத்துகிட்டு சாப்பிடணும், நல்லா இருந்துச்சு. அவங்களுடைய பாரம்பரிய உணவு வேறு மாதிரி இருக்குது, நம்மளது வேறு மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்மளது நல்லா இருக்குது, அவங்களது நல்லா இருக்குது. என்ன சொல்கிறது, அங்கே சீன, தமிழ, மலேசியா மக்கள் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ற இடம் மாமக்குன்ட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த ஒரு ஹோட்டலில் எல்லாமே இருக்குது. சைனீஸ் ஃபுட்டு இருக்குது. நான் இப்போ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய லெமன். அதே மாதிரி தூரியன் பழம், வித்தியாசமான ஒரு தூரியன் பழம் நல்லா இருந்துச்சு.
இவ்வளோ பெரிய பழம் உள்ளே பார்க்குறதுக்கு மூணே மூணு சொலை, பலாப்பழம் மாதிரி. அது கையில் எடுத்துன்னு சாப்பிடக்கூடாது, பிளாஸ்டிக் கவர் போட்டு தான் சாப்பிட்ணும். ஸ்மெல் பயங்கரமாக வரும், பயங்கர ஸ்மெல் வரும். சாப்பிட்டு பார்த்தா தித்திப்புனா தித்திப்பு, அவ்வளோ ஒரு தித்திப்பு. பட் வந்து 1000 ரூபா, 700 ரூபா அந்த மாதிரி விலை ஜாஸ்தி ஒரு பழம். உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக. மலேசியாவின் அவங்களுடைய பழத்திலே முதலிடம் பிடிச்சது மலேசியாவில் அவங்களுக்கு பிடிச்ச உணவு இந்த தூரியன் பழம். நம்மளுக்கு வந்து மா, பலா, வாழை அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த பழம் வந்து ரொம்ப ஃபேவரட், தேசிய பழம். அதுதான் தேசிய பழம். ரைட், ஓகே. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஒய்ஃப் இன்னைக்கு நம்மளுடைய பாரம்பரிய உணவு சாப்பாடு, சாம்பாரா குழம்பா? காரக்குழம்பு. சாப்பாடு காரக்குழம்பு என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். யா, அதாவது நல்லா ஃப்ளைட்டில் மலேசியன் ஏர்லைன்ஸ் போகிறப்பவும் சரி வரப்பவும் சரி, கூல்ட்ரிங்க்ஸ், கொக்கோகோலா, ஸ்ப்ரைட்டு, அப்புறம் cool drinks, red wine, white wine, beer, chicken, mutton தந்துக்குன்னே தான் இருந்தாங்க, தந்துக்குன்னே தான் இருந்தாங்க. எனக்கு ஏரோப்ளேனில் ஒயின்லாம் தருவாங்களாம் தெரியாது, பீர்லாம் தருவாங்களாம் தெரியாது. நம்ம என்ன சாப்பிட போகிறோம் சரி சொல்லிட்டு நம்ம கோக் 2 வாட்டி சாப்பிட்டேன், ஸ்ப்ரைட் 2 வாட்டி சாப்பிட்டேன், சிக்கன், மட்டன், பர்கர், பீஸா, வாயில் வராதெல்லாம் ஸ்வீட் இன்னொன்று கொடுத்தாங்க. போகிறப்போ பிஸ்னஸ் கிளாஸில் வேறு லெவல், வேறு லெவல் கலக்கிட்டாங்க. ஸோ வேறு லெவல், அவ்வளோ நல்லா சாப்பிட்டேன். ஸ்வீட்டு பிஸ்கட்டு சாப்பிட்டு தான் இருந்தேன். குறைஞ்சது ஒரு 4 கிலோ ஏறிட்டு இருப்பேன் 4 நாளில், அந்த அளவு சாப்பிட்ருக்கேன். அப்புறம் வரப்போ எக்கனாமிக் கிளாஸில் வந்தேன். அதில் எப்படின்னா இப்படியே போவாங்க, மறுபடியும் வரப்போ என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் கேட்டுன்னு வருவாங்க, கொடுத்துட்டே போவாங்க. அந்த மாதிரி தட்டு ஒன்று கொடுத்துட்டு போவாங்க, பிளேட்டை வச்சு அதில் வச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் வந்து ஒன்றா கலெக்ட் பண்ணி போயிட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டில் பிஸ்னஸில் அப்படி கிடையாது. வைப்பாங்க, எடுக்க ஒரு டவல் போடுவாங்க. அது கொஞ்சோண்டு ஏதான ஊந்துச்சுன்னா கூட அந்த டவல் எடுத்து இன்னொரு டவல் போடுவாங்க. அதாவது என்ன சொல்கிறது, முன்னாடி 6 சீட்டு, பின்னாடி கிட்டத்தட்ட 150 சீட்டு. அந்த டிக்கெட் வேலை இதில் வாங்கிடுறாங்க. அதான் சூப்பராக இருந்துச்சு. சரி வாங்க நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். பேசுறத நிறைய பேசலாங்க மலேசியான்னு பற்றி, வேறு லெவலில் பேசலாம். நிலா உணவகம் இருந்துச்சு. நம்ம ஊரில் இருக்க எனக்கு வந்து மலேசியாவை போய் இறங்கி மலேசியாவில் ஃபீல் ஆனவே கிடையாது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீலிங் இருந்துச்சு. எந்த பக்கம் திரும்பினாலும், எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் மலேசிய மக்கள் தமிழ் பேசுகிறாங்க. முக்கியமாக ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த வீடியோவை நீ பார்த்துப்பீங்க. இங்கிலீஷில் நிலா உணவகம் போட்டிருக்கு, தமிழில் நிலா உணவகம் போட்டிருக்கு, ஹிந்தி கிடையாது. நான் ஹிந்தி அங்கே இருக்கா இல்லைன்னு கூட தெரியல எனக்கு. தமிழ், இங்கிலீஷ், தமிழ், இங்கிலீஷ். சில இடத்துல வந்து சைனீஸ் லெட்டர்ஸ் எழுதி வச்சுருந்தாங்க. மேக்ஸிமம் தமிழ் தாங்க. தெரு, கடை எல்லாத்துக்கும் தமிழ் தமிழ். நம்ம இங்கே தமிழ் தமிழாக வச்சுக்கிறோம். நம்ம இந்த பக்கம் நீங்கள் போனீங்கன்னா தெரியும், சவுக்கார்பேட்டை, அப்புறம் அந்த பக்கம் போனால் ஃபஸ்ட்டு வந்து ஹிந்தி இருக்கும், அப்புறம் இங்கிலீஷ் இருக்கும், அதுக்கப்புறம் கீழே தான் தமிழ் வரும். சில இடத்துல தமிழே இருக்காது. அதுக்கு நிறைய சண்டைகள் நடக்குது. பட் அங்கே வந்து தமிழில் தான் எழுதுறாங்க. தமிழ் நிறைய பேர் பேசுகிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு பயமே இல்லை எனக்கு. ஒரு கடைக்கு போனால் தமிழ் பேசுகிறாங்க, ஒரு ஹோட்டலுக்கு போனால் தமிழ் இருக்காங்க, செய்கிற மாஸ்டர் தமிழ், சுற்றி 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 தமிழாக தான் இருக்கிறாங்க. எனக்கு அங்கே போய் இறங்கணும் ஒருத்தர் சுரேஷ் பாபுன்னாரு, பார்த்தா நம்ம சப்ஸ்கிரைபர். கிளம்புறப்போ ஃப்ளைட் அண்டை வந்தால் ஒரு லேடி ஆ suresh babu சொல்லிட்டு மலையாளம் லாங்குவேஜில் பேசுகிறாங்க தமிழில். நல்லா இருந்துச்சு எல்லாம். மாய சமையல் ஆகிட்டு இருக்கா? சரி ஓகே, சமையல் ஆகி மூடிட்டோம். நான் காமிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டு என்ன
இதெல்லாம் ஆயிடுச்சு. ஐ மீன் குழம்பெல்லாம் ஆயிடுச்சு.
ஆ
பொரியல் தான் ஆகணும். பொரியல் இப்போ தான்.
எங்கே சவுண்டு வருது?
எதுங்க
ஃபேன் ஆஃப் பண்ணி இருந்திருக்கு.
ஃபேன்? எந்த ஃபேனு? இல்லை, சின்ன ஃபேன்.
ஓ அதுவா, சரி ஓகே. என்ன சமையல் பார்க்கலாமா? கேரட் துருவி பொரியல் பண்ண போகிறாங்க.
கேரட்டும் பீட்ரூட்டும் பொரியல் இப்போ விக்கிக்கும் மருமகளுக்கு பிடிக்கும்.
எனக்கு ரெண்டுமே பிடிக்காது, கேரட்டும் பிடிக்காது, பீன்ஸும் பிடிக்காது.
சரி, உங்களுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் கார குழம்பு பிடிக்கும் இல்லையா?
அது இன்னொரு
அதனால் கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரம்
கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ஒரு வாரம் கழிச்சு பார்க்குறேன்.
ரசம் வச்சுருக்கேன்.
பூண்டு ரசம். அங்கே ரசம் கிடையாது, ரசம் நான் பார்க்கவே இல்லைங்க.
நண்டு ரசம் அந்த மாதிரி.
நண்டு ரசம் தான் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
சாப்பாடு வடித்தாச்சு.
சாப்பாடு வடிச்சாச்சு, ரைட் ஓகே.
அப்புறம் இது அவரைக்காய் கிரேவி பண்ண போகிறேன்.
அவரைக்காய், இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரிய உணவு.
அவ்வளோதான்.
ரசம் நான் அவ்வளோவா பார்க்கல, ரசம் ஊற்றி கூட சாப்பிட்டு பார்க்கல. ஏன்னா சாப்பாடு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு ஊற்றின அப்புறம் ரசம் கேட்டால் நண்டு ரசம் இருக்குன்னாங்க. நண்டு சாப்பிட ரசம் மட்டும் எத்தனைப்பா நான் செம்ம டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருந்துச்சு நண்டு ரசம். அடுத்த வாட்டி போகிறப்போ எங்கள் ஒய்ஃபை கூட்டு போகலான்னு இருக்கேன். வரியா மலேசியாவுக்கு? எங்கே வந்து மலேசியா சுற்றி பார்க்க வர மாட்டாங்க. முருகன் கோயில் இருக்கா, ஆனால் அங்கே முருகன் கோயில் வேறு லெவலுங்க பா.
நீங்கள் எடுத்திருந்தீங்க இல்லையா அபிஷேகம் போட்டு வீடியோ எடுத்து, சூப்பராக இருந்தது.
அப்படியே ஆமாம், அந்த ஆமாம் அந்த அபிஷேகத்துடைய வீடியோ எல்லாருக்கும் அவ்வளோ பிடிச்சிருக்கு.
அப்படியே நாங்கள் நேரில் பார்க்குற மாதிரியே இருந்தது.
எஸ்பெஷலி எல்லாமே பாராட்டியிருந்தாங்க. அண்ணா எங்களால் மலேசியா வர முடியாது, என்னால் நடக்க முடியாது, இருந்தாலும் அந்த யாருமே போட்டிருக்காங்களா என்னென்னு கூட தெரியாது வீடியோ. அவ்வளோ ஃப்ரண்ட்டில் உட்காந்து எல்லாரும் நான் கேட்டேன், பர்மிஷன் கேட்டேன், எடுத்துங்க. நான் சொன்னேன், நான் வீடியோ எடுத்து போட்டேன்னா நம்ம நிறைய பேர் பார்ப்பாங்க, மலேசியா வர முடியாத ஒரு நிமிஷம், மலேசியா வர முடியாத தமிழர்கள் கூட பார்ப்பாங்கன்றதுக்கு போனால் அங்கே ஓகேன்ட்டாங்க. மேனேஜ்மெண்ட்டில் ஓகே சொன்னப்போ நான் போட்டேன். போட்டப்புறம் பார்த்தா அழகாக எடுத்தேன். பாலாபிஷேகம், பஞ்சாபிஷேகம், விபூதி அபிஷேகம் எல்லாத்தையும் விநாயகர் பண்ணுது. அப்பா எல்லா அபிஷேகம் இது வரைக்கும் நான் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு சாமியை அழகாக நான் பார்த்த மாதிரி எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆடாமல் அசையாமல் கிளியராக எடுத்ததும் சரி. அங்கே பூஜை முடிஞ்ச உடனே முதல் மரியாதை எனக்கு கொடுத்தாங்க. அந்த தட்டு நிறைய சாமிக்கு சாத்தியிருப்பாங்க இல்லையா, அந்த வேஷ்டி எடுத்து என் கழுத்தில் போட்டு எனக்கு மாலை மரியாதை பண்ணாங்க. தமிழ் அங்கேயும் தமிழ், எல்லா இடத்துலையும் தமிழ். இன்னும் சூப்பராக இருந்துச்சுங்க, வேறு லெவல். உள்ளே நோஞ்ச உடனே அத்தி திருபத்தி சரவண முத்தி அந்த பாட்டு போடுச்சு. அப்புறம் வேலவா வடி வேலவா தமிழ் பாட்டு எல்லாமே அங்கே அப்படியே அவ்வளோ சொல்கிறேன் இல்லையா, I feel same நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆச்சு. அதை விட்டு வெளியே வந்து ரோட் சைடு பார்த்தா தான் அந்த பில்டிங்ஸு போகிற வழியெல்லாம் பார்த்தா தான் நம்ம மலேசியா இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்துச்சு. நிறைய நிறைய இருக்குங்க சொல்ல வேண்டியது. சிகரெட் பிடிக்கிறாங்க எல்லாருமே, இல்லைன்னு சொல்கிறேன். சிகரெட் பிடிச்சிட்டு கீழே காலை போட்டு மெரிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு தனியாக தட்டு மாதிரி இருக்குது. ஒரு குப்பை தட்டு கீழே போடுற மாதிரியும் மேலே தட்டு அதில் வந்து இப்படி இது பண்ணி தான் போடுறாங்க. எச்ச யாரும் துப்பலை.
அது சொன்னால் நம்ம மக்களை சில பேருக்கு கோவம் வரும், நம்ம இந்திய நாட்டை பாராட்டாமல் அந்த நாட்டை பாராட்டுறீங்க. நான் இந்தியன் தான் இல்லைன்னு சொல்ல, இந்தியாவில் தான் இருக்கோம், தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், சென்னை தான் இருக்கோம். எங்கே பார்த்தாலும் கண்ட இடத்துல பாட்டில் கீட்டல் குப்பை கிப்பையெல்லாம் போடுறாங்க இல்லையா, அங்கே கிடையவே கிடையாது. ஒரு இடத்துல வந்து தான் சொன்னேன் இல்லையா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அந்த பேப்பரை தூக்கி போகலான்னு நினச்சேன். நான் பக்கத்தில் ஷஷாத்து நான் no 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 don't சொல்லிட்டுனாரு. 25 kilometre கையிலே வச்சுருந்தேன், கார்லேயே வச்சுருந்தேன். அப்புறம் பெட்ரோல் பங்க் வந்த அப்புறம் அந்த பெட்ரோல் பங்க்கில், பெட்ரோல் பங்க் கூட போகல நான். பெட்ரோல் பங்க்லேருந்து ஒரு நிலா உணவகம்னு சொல்லிட்டு அங்கே போய்ட்டு ஒரு குப்பை தொட்டியில் போட்டேன். அவ்வளோ நேரம் கையில் வச்சுருந்தேன். ஏன்பா நீங்களாம் எப்படின்னா, எங்கள் டீச்சர்ஸு, எங்கள் வாத்தியார், எங்கள் வீட்டில் அந்த மாதிரி சொல்லி வளர்த்துருக்காங்க, கண்ட இடத்துல குப்பை போடக்கூடாதுன்ட்டு. முக்கியமாக 300 கிலோமீட்டர் கோலாலம்பூர்லேருந்து நான் அந்த ஜேபி பார்க்குக்கு வந்தேன். நம்ம சிஷா தான் ட்ரைவ் பண்ணார். அந்த டிரைவிங் பார்த்த ரோடு நல்லா இருந்துச்சு. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மட்டும்தான் ஹார்ன் அடித்தார், வேறு எங்கேயுமே ஹார்ன் அடிக்கலைங்க. கேஎல்லேருந்து கோலாலம்பூர்லேருந்து ஜோஹர் பார்க் வரைக்கும் 315 கிலோமீட்டர் ஒரு இடத்துல கூட ஹார்ன் அடிக்கலை. அப்படி வந்தார். ஹார்ன் அடிச்சா அவங்க திட்டுற மாதிரியும், பின்னாடி இருக்க ஹார்ன் அடிச்சா நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம் சொல்லிட்டு அந்த மாதிரி ட்ராக் கூட அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. பாராட்ட வேண்டிய, மிகவும் பாராட்ட வேண்டிய ஊர் மலேசியா. அடுத்து சிங்கப்பூர் போகலான்ட்டு இருக்கேன். அங்கே ஊர் எப்படின்னு தெரில, அதையும் போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். ஓகேவா? நான் மலேசியா போயிட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது எஸ்பெஷலி பத்துமலை முருகன் அந்த கோயில் ஃபுல்லாக விளாக் எடுத்து போட்டிருந்தேன். மற்றவங்க நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அபிஷேகம் காமிச்சிருக்கான்னு இல்லை தெரில, நான் எல்லா அபிஷேகமும் காமிச்சேன். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.